நீதிமன்றத்தில் எழுதப்பட்ட சட்டம். இந்த மாதிரி ஒரு நீதிபதி இருந்தாருன்னு சொன்னா இன்னைக்கு இந்த இந்தியாவில் சிவில் மன்றங்கள் இருக்குமா? இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் நாங்கள் கைது செய்ய உள்ளோம் இதே தேசிய பாதுகாப்பு சட்டத்தில். ஹெச் ராஜா, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் மீது ஜவாஹிருல்லா அவர்களை அவன் சொல்றான், ஹெச் ராஜா சொல்றான், அவன் பயங்கரவாதி. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்படையனுமாகிய அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக அன்பிற்கினிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தொண்டர்களை, நிர்வாகிகளை, பெரியவர்களை, தாய்மார்களை, இங்கு கூடியிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களை, பத்திரிகை துறை அன்பர்களை, என் தொப்புள் கூடிய உறவான என் இந்து சகோதரர்களை, உங்கள் அத்துணை நபர்களின் மீதும் அந்த இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, நான் பேச வேண்டிய கருத்தை முழுவதுமாக நம்முடைய ஜாமியா மஸ்ஜித்தினுடைய முன்னாள் முத்தவல்லி பாசத்துக்குரிய அண்ணன் அமான் பாய் அவர்கள் கண்டன உரை ஆற்றாமல் எப்படி மாணவர்களுக்கு ஒரு பேராசிரியர் பாடம் எடுப்பாரோ அதற் போன்ற ஒரு சிறப்பான உரையை ஆற்றியிருக்கிறார். அவருடைய உரையை நான் வழிமொழிந்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, கடும் வெயிலும் கடும் மழையிலும் கடும் புயல் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நிலை வந்தாலும் நம்முடைய ஆர்ப்பாட்டத்தினுடைய அந்த நோக்கம் மட்டுமே சிதறாமல் மழை வந்தாலும் குழந்தைகளோடு அமரக்கூடிய இந்த தாய்மார்கள் இருக்கும் வரை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியும் சரி, அந்த சங் பரிவார கூட்டங்களாக இருக்கட்டும், இதுவே உங்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. எத்தனையோ நபர்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்வார்கள். கரை வேஷ்டி கட்டிய நபர்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்திருக்கிறார்கள். இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த மழை, இந்த இடத்திலே வேற ஒரு கட்சிக்காரர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்திருந்தால் இந்த கூட்டம் இது நேரம் சிதறி கொண்டிருக்கும். ஆனால் நாம் இங்கெல்லாம் நின்றிருப்பதற்கு எதற்காக தெரியுமா? அமான்பாய் அவர்களுக்காகவோ மூசாபாய் அவர்களுக்காகவோ அல்ல, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்கின்ற அந்த முழக்கத்திற்காக, அந்த முழக்கம் இடப்பட்ட அந்த பள்ளி வாசலை கயவர்களால் பூட்டப்பட்டவர்களுக்கு எதிராகத்தான் நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். என் அன்பினிக்கிற தாய்மார்களே, சகோதரர்களே, இங்க எல்லாம் பேசுனாங்க. ஆனால் ஒரு ஒரு விஷயத்தை அவர்கள் பேச மறு மறந்துட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் இந்த செய்தி தெரியுமா என்று எனக்கு தெரியாது. அன்பிற்கினியவர்களே, நாம ஏன் தெரியுமா இங்க ஆர்ப்பாட்டம் செஞ்சிட்டு இருக்கிறோம்? நாம ஏன் இங்க போராட்டம் செஞ்சிட்டு இருக்கிறோம்னு உங்களுக்கு தெரியுமா? இதோ இந்த இந்திய தேசத்தினுடைய ஒரு இங்கு தமிழகத்தில இருந்து ஒரு இரண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய மேற்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தில இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மதியம் இரண்டு மணி அளவில் அந்த மேற்கு உத்தரப்பிரதேச மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சம்பல் மாவட்டம் என்கின்ற அந்த ஒரு முன்சிப் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர், ஞானவாபி பள்ளிவாசல் சம்பந்தமாக வாதிட்ட ஒரு வழக்கறிஞர் இந்த சம்பல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முன்சிப் கோர்ட்டுக்கு போறாரு. அங்க போய் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அந்த சம்பல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்துத்துவாவில இருக்கக்கூடிய சங் பரிவார கூட்டத்தின் மூலியமாக ஒரு மனு செய்யறார். என்ன மனு போடுறாருன்னா, சம்பல் மாவட்டத்துல ஷாஹி ஜாமா மஸ்ஜித் என்கின்ற அந்த பகுதியில கல்கி பகவானுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு அங்கு ஒரு பள்ளிவாசல், அங்கு ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயிலை இடித்து விட்டு முகலாயர்களால் அந்த பள்ளி கட்டப்பட்டிருக்கு. அந்த கட்டப்பட்ட அந்த பள்ளிவாசலுக்கு கீழே கோயில் இருக்கு, அதை ஆய்வு செய்யுங்கன்னு சொல்லி மனு செய்யறார். இங்க இருக்கக்கூடிய உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நானும் வழக்கறிஞராக இருக்கிறேன். சாதாரணமாக காவல்துறை நம் மீது ஒரு வழக்கு போட்டுட்டாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம சேலத்தில் இருக்கக்கூடிய நம்ம டவுன் போலீஸ் ஒரு வழக்கு நம்ம மேல போடுறாங்கன்னு சொன்னா, வழக்கு போட்டு அவர் சிறைச்சாலைக்கு சென்றுட்டான்னு சொன்னா, சிறைச்சாலைக்கு சென்று அவரை விடுதலை செய்வதற்காக நாம ஜாமீன் மனு போடணும்.
பக்கமே ஆண்டு.
அப்போ நீதிபதி என்ன செய்வாங்கன்னு சொன்னா, போலீஸ்க்கு நோட்டீஸ் கொடுங்கன்னு சொல்லுவாங்க, பிபிக்கு நோட்டீஸ் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. எதுக்கு நீதிபதி சொல்றாருன்னா, இந்த மாதிரி நீங்க ஒருத்தரை கைது பண்ணி உள்ள வச்சிருக்கீங்க, இதுக்கு நீங்க என்னங்க சொல்றீங்கன்னு சொல்லி போலீஸ் கிட்டையும் பிபி கிட்டையும் கேட்பாங்க. இதுதான் வழக்கம். அதே மாதிரி முன்சீப் கோர்ட்னு சொன்னா, முன்சீப் கோர்ட்ல என்னுடைய ஒரு அடி நிலம் அல்லது என்னுடைய அரை அடி நிலம் பக்கத்து வீட்டுக்காரரால் ஆக்கிரமிப்பு செய்துன்னு சொன்னா, நான் கொண்டு போய் முன்சீப் கோர்ட்ல ஒரு வழக்கு பதிவு செய்யணும். அந்த வழக்கு பதிவு செஞ்சு அந்த வழக்கு நம்பர் ஆவறதுக்கு, அந்த வழக்கு நமக்குன்னு சொல்லி நம்ம கேஸ்ன்னு சொல்லி அந்த கேஸ் நம்பர் ஆவறதுக்கு பத்து நாள் ஆகும், பதினஞ்சு நாள் ஆகும். நம்பர் ஆவறதுக்கே பதினஞ்சு நாள்.
நம்பர் ஆன பிறகு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அந்த நம்பர் ஆன பிறகு யார் மீது நாம போட்டோமோ அவங்களுக்கு அந்த கோர்ட் நோட்டீஸ் கொடுக்கும். நோட்டீஸ் கொடுத்த பின்னாடி அவங்க ஒரு வழக்கறிஞரை வைப்பாங்க, அதுக்கப்புறமா ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, அதுக்கப்புறமா இரண்டு தரப்பு வாதங்களை கேட்பாங்க. இது எல்லாமே நடந்த பின்னாடி தான் கோர்ட்ல இருந்து ஒரு கமிஷனை நியமனம் பண்ணி ஒரு வழக்கறிஞரை நியமனம் செஞ்சு அந்த இடத்தை கொண்டு போய் நீங்க அளந்துட்டு அதுல என்னன்ற ரிப்போர்ட்டை கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் நீதிமன்றத்தில் எழுதப்பட்ட சட்டம். எழுதப்படாத சட்டம் இல்லை, எழுதப்பட்ட சட்டம். ஆனால் சாம்பல் மாவட்டத்துல ஒரு நீதி ஒரு மனுதாரராக இருக்க ஒரு மனுதாரர் வந்து ஒரு வக்கீல் மூலியமா ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்றா. பெட்டிஷன் ஃபைல் பண்ண பெட்டிஷன் ஃபைல் பண்ண இரண்டு மணி நேரத்துல, இருபது நாட்கள் அல்ல, இரண்டு நாட்கள் அல்ல, வெறும் இரண்டே மணி நேரத்துல அந்த நீதிபதி என்ன பண்றாருன்னு சொன்னா ஒரு உத்தரவு போடுறாரு. உடனடியாக ஒரு கமிஷனை நியமிக்கிறோம், போங்க அந்த சம்பல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஷாஜி ஜாமா மஸ்ஜித்துக்கு போங்க, அந்த பள்ளிவாசல்ல போய் ஆய்வு செய்யுங்கன்னு சொல்லி சொல்றேன். இது ஒரு நீதிபதியா? இந்த நீதிபதியின் மீது நாம் நம்பிக்கை வைக்க முடியுமா? சொல்லுங்களேன் அன்பிற்கினிய சகோதரர்களை, சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு நீதிபதி இருந்தாருன்னு சொன்னா இன்னைக்கு இந்த இந்தியாவில சிவில் மன்றங்கள் இருக்குமா? உடனடியான தீர்வு, உடனடியான நமக்கான தீர்வுகள் கிடைக்கும் போது அந்த நீதிபதியை வச்சு கொண்டாடலாம். அப்படியே இன்னைக்கு சிவில் கோர்ட் நடக்குது, அப்படியே நடக்கும். யாருக்கிட்ட என்ன ஏது எதுவுமே கேட்காம ஒரு உத்தரவு போடுறாரு. உத்தரவு போட்டதன் அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய கமிஷனுக்கு வரக்கூடிய அந்த வழக்கறிஞர் வராருங்க. எப்படிங்க வருவாங்க? போலீஸ் வருவான், போலீஸ் சாரி போலீஸ் வருவாங்க. போலீஸோடு அந்த கமிஷன் வராரு. வரும்போது பின்னாடி கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அந்த சங் பரிவார கூட்டங்கள் பின்னாடி ஒரு கோஷம் இடுது. என்ன கோஷம் தெரியுமா? ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறான். இந்த கமிஷனர் தான் வந்து இந்த பள்ளிவாசல் ஆய்வு செய்ய போறானா? இந்த கமிஷனருடைய ஆய்வு அறிக்கை தான் நமக்கு தீர்ப்பாக கொடுப்பாங்களா? நினைச்சு பாருங்களேன். அந்த பள்ளிவாசல் என்ன பதினைந்து வருடம் இருபது வருடம் பழமையா? கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு கால பழமை வாங்கும். பதினைந்தாம் நூற்றாண்டில கட்டப்பட்ட பள்ளிவாசல் அது. அந்த பள்ளிவாசல இரண்டு மணி நேரத்துல அந்த கமிஷனர் உள்ள வராரு. உள்ள வந்த உடனே ஆய்வு செஞ்சுட்டாராம். ஆய்வு செஞ்சு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணிட்டாருங்க. பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஆய்வு முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஜும்மா வருது. ஜும்மா என்னைக்கு? இருபத்தி ஒன்னாம் தேதி ஜும்மா நடந்தது. இப்போ நடக்கல, இந்த ஜும்மா நடக்கல. போன ஜும்மா நடந்தது. லட்சக்கணக்கான ராணுவங்களும் போலீசார் முன்னிலையில அந்த பள்ளிவாசல ஜும்மா நடந்தது இருபத்தி ஒன்னாம் தேதி.
பார்த்தான் அந்த நாட்டினுடைய அந்த யூபியினுடைய முதலமைச்சர் பார்த்தா, என்னடா இது பாயிங்க, பத்தொன்பதாம் தேதி ஒரு உத்தரவு போடுறோம், அந்த உத்தரவு இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கு, அதை கண்டிச்சு ஒரு பையன் கூட ஒரு பாய் கூட ஆர்ப்பாட்டம் பண்ணலையேன்னு சொல்லி பார்த்தவன் என்ன பண்ணா தெரியுமா? பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு அவன் உத்தரவு போட்டதை ஆய்வறிக்கையை சப்மிட் பண்ண பிறகு இருபத்தி ஒன்னாம் தேதி அமைதியான முறையில் அந்த ஜும்மா நடக்குது. எவனுமே எந்த விதமான கலவரமும் கிடையாது, எவனுமே எந்த விதமான கண்டன அறிக்கையும் கொடுக்கலன்னு சொன்ன பார்த்த இந்த யோகி அரசாங்கம் திரும்பவும் என்ன பண்றான்னு சொன்னா, இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு இருபத்தி நான்காம் தேதி அன்று திரும்பவும் நாங்கள் அந்த பள்ளிவாசலை ஆய்வு செய்வோம் அப்படின்னு சொல்லி அங்க அந்த பள்ளிவாசல் வளாகத்துல போலீஸ் மூலியமா வரும்போதுதான் அங்க உள்ள இந்த இஸ்லாமிய மக்கள் அந்த பள்ளிவாசலினுடைய அந்த பள்ளிவாசலுக்காக போராடக்கூடிய அந்த மக்கள் அங்க நிக்கிறான். அங்க நிற்கும் போது அந்த பள்ளியினுடைய முத்தவள்ளி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, எப்படி இப்போ நம்ம அம்மான் பாய் ஒரு பள்ளிவாசலுடைய முத்தவள்ளியா இருக்கும்போது எப்படி முன்னாடி நின்னு கேட்பாங்களோ அந்த மாதிரி அந்த பள்ளிவாசலுடைய முத்தவள்ளி வந்து கேட்கிறாரு, சார் எதற்காக நீங்க வந்திருக்கீங்க, எதுக்கு நீங்க தான் ஆல்ரெடி ஆய்வு செஞ்சிட்டீங்க, ஆய்வினுடைய அறிக்கையும் தாக்கல் செஞ்சப்பட்டுருச்சு நீதிமன்றத்துல, எதுக்காக நீங்க திரும்ப வரும்னு சொல்லி கேட்கும் போது என்ன சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் நினைக்கும் போதெல்லாம் ஆய்வு செய்வோம். ஏண்டா நீ நினைக்கும் போதெல்லாம் ஆய்வு செய்யறதுக்கு மவுண்ட் ரோடா? ஒரு பள்ளிவாசல் ஒரு இஸ்லாமிய மக்களுடைய ஒரு மத நம்பிக்கையின் அடிப்படையில கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக உள்ள அந்த பள்ளிவாசலை இவன் நினைக்கும் போதெல்லாம் வந்து ஆய்வு செய்வான். அப்போதான் அந்த போராட்டம் வெடிக்குது. அந்த போராட்டத்துல வெடிக்கும் போது திருமணம் ஆகாத அன்பிற்கினியவர்களே, இருபது வயது இருபத்தி இரண்டு வயது இளைஞர்கள் அந்த போராட்டத்தில் எங்களுடைய பள்ளிவாசலுக்குள்ள நீங்க போக கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்துறாங்க. அது தடுத்து நிறுத்தும் போது காவல்துறையால் சுட்டுக் கொல்லப்படுகிறார். நீ எப்ப அந்த பள்ளிவாசலை தடுக்கலாம், நாங்க வரும்போது நீ எப்படி தடுக்க முடியும் சொல்லி ஆறு நபர்களை இதுவரை கொன்று உள்ளார். இது சம்பந்தமாக அங்கு இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவனுடைய கட்சி போய் ஏன் அங்க இருக்கக்கூடிய ஒரு எம்பி சொல்றாரு, நீ எப்பரா இப்படி சுட்ட, எப்படி இந்த ஆறு நபர்களை கொன்ன, உன்னை நான் விட மாட்டேன்னு சொல்லி சொல்றாரு. அவர் மீது ஒரு வழக்கு பதிவு போடப்படும். வழக்கு போட்டான். வழக்கு போட்டு இந்த ஆறு பேருடைய ஜனாசாவும் கொண்டு போய் அடக்கம் பண்ணியாச்சு. அடக்கம் பண்ண பின்னாடி அந்த மேற்கு வங்க மேற்கு உத்தரப்பிரதேசத்துடைய எஸ்பி என்ன சொல்றாரு தெரியுமா?
இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை நாங்கள் கைது செய்ய உள்ளோம். இதே தேசிய பாதுகாப்பு சட்டம்.
இங்க பாருங்க, இந்த கலவரம் செஞ்சாங்களே இந்த முஸ்லீம்கள், இருபத்தி ஐந்து நபர்களை நாங்கள் கைது செய்துள்ளோம். எந்த சட்டத்தின் அடிப்படையில? தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில நாங்கள் கைது செய்திருக்கிறோம். இன்னும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை நாங்கள் கைது செய்ய உள்ளோம் இதே தேசிய பாதுகாப்பு சட்டத்தில். யார் சொல்றா? ஒரு எஸ்பி சொல்றாருங்க.
அது நாடாது. அதுதான் தம்பி அஸ்கர் அவர்கள் சொன்னார்கள், இது இந்த ஜனநாயகத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி சொல்றார். அது போன்ற நீதிபதிகளும் அது போன்ற காவல்துறை உயரதிகாரிகளும் இருக்கும்போது எங்களுக்கு எப்படி ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வரும்? அதை தான் அவர் சொல்றார். இப்போ நம்ம லோக்கல் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு தவறு செஞ்சிட்டாருன்னு சொன்னா, நாம மேல் அதிகாரி ஏசி கிட்டயோ டிசி கிட்டயோ கமிஷனர் என்ன போய் சொல்லுவோம், சார் அந்த இன்ஸ்பெக்டர் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கன்னு சொல்றோம் பாருங்க. அந்த நம்பிக்கையின்மைதான் அந்த காவல்துறை அதிகாரிகள் மீதும் அந்த நீதிபதிகள் மீதும். எந்த நம்பிக்கையின் அடிப்படையில நாம இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நினைச்சு பாருங்களேன், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது எனக்கு முன்னால் பேசிய சகோதரர்கள் சொன்னாங்களே, ஒரு சட்டம் இருக்கு, அந்த சட்டத்தை நீ மதிக்கலையான்னு சொல்லி சொல்றாங்களே. பாபர் பள்ளிவாசல் டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு இடிப்பதற்கு முன்னால் வந்த சட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. இந்த பிரசப்ஷன் ஆக்ட் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, பாபர் மசூதியை தவிர இந்தியாவில உள்ள கோயில்கள், வே தேவாலயங்களும் பள்ளிவாசல்களும் எல்லாமே அப்படியே அப்படியே இருக்கணும். அந்த பெட்டிஷனை தூக்கிட்டு வந்து இங்க போடுறதும், அதுக்குள்ள கோயில் இருக்கு, இதுக்கு கீழே தர்கா இருக்கு, இதுக்குள்ள வே தேவாலயங்களுக்கு கீழே வேற இருக்குன்னு சொல்லி எந்த விதமான அடையாளங்களையும் அழிக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் காங்கிரஸ் கட்சியால் கொண்டு வரப்பட்டதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு அந்த ஆக்ட். பாபர் மசூதி இந்த ஆக்டுக்கு வந்த பின்னாடி தான் இடிக்கிறான். ஏதோ இந்த ஆக்ட் வர்றதுக்கு முன்னாடி இடிச்சிட்டானா? சட்டம் சொல்லுது, அந்த சட்டத்தை கேட்கல, பள்ளியை இடிச்சுட்டாங்க. நீதி நமக்கு நீதியையும் பாபர் பள்ளி இது கொடுத்தாங்க. இதுக்கு எனக்கு முன்னாடி பேசிய சகோதரர் சொன்னாங்க. அந்த நீதியை கொடுத்ததில் ஐந்து ஐவரில் ஒருவர் தான் இப்போ ரிட்டையர்ட் ஆன சந்திரசூட். அவர் சமீபத்துல ஒரு பேட்டியில சொல்றாருங்க, என்ன சொல்றாரு தெரியுமா? சந்திரசூட் சொல்றாரு, புத்தகங்களின் அடிப்படையில அரசியலமைப்பு சொல்லப்பட்ட அந்த சட்டங்களின் அடிப்படையில அவர் தீர்ப்பு தரல. அது நான் சொல்லல, அவரே சொல்லியிருக்காரு. சந்திரசூட் நீதிபதி, முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சந்திரசூட் சொன்னாரு, என்னால் அரசியலமைப்பில் சொல்லப்பட்டதை வைத்து என்னால் என்ன பண்ண முடியல, தீர்ப்பு வழங்க முடியல. கடைசியில நான் ராமன் கிட்ட கேட்டேன், ராமன் தான் எனக்கு வழிகாட்டினார், அதன் அடிப்படையில தான் நான் பாபர் மசூதிக்கு தீர்ப்பு கொடுத்தேன்னு சொல்லி சொன்னேன். ரஞ்சன் கோகாய் எப்படி தலைமை நீதிபதியாக இருக்கும்போது அவருக்கு உதவியாக இருந்தவர் தான் சந்திரசூட். அவர் சொன்ன கருத்து. அந்த சந்திரசூட் தான் ஞானவாபி மசூதியினுடைய நம்பர் பண்ணாங்க பாருங்க, அது சந்திரசூட் தான் நம்பர் பண்ணார். அதை பத்தி நான் அப்புறம் சொல்றேன். இந்த ஷாஹா மஸ்ஜித்ல ஏன் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஆக்ட் இருக்கும்போது ஏன் ஒரு நீதிபதி மதிக்காம இது எப்படி நம்பர் பண்றான்னு நமக்கு எல்லாம் கேள்வி எழுப்பணும்ல. ஒரு சட்டம் சொல்லுது, அந்த சட்டத்தை மீறி எப்படி ஒரு நீதிபதியால செயல்பட முடியுதுன்னு சொன்னா அதற்கு வழிகாட்டியவரே நம்முடைய முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் தான். என்ன சொல்றாரு தெரியுங்களா?
பாபர் பள்ளிவாசல் சம்பந்தமாக சந்திரசூட் கிட்ட ஆர்குமெண்ட் நடக்கும்போது சொல்றாங்க, நைன்டீன் நைன்டி ஒன் ஆக்ட் படி பழைய பழைய அந்த வணக்க ஸ்தலங்கள் எல்லாமே அப்படியே தானே இருக்கணும்னு சொல்லியிருக்கு சட்டம். நீங்க எப்படி இந்த வழக்கெல்லாம் நம்பர் பண்றீங்க? ஞானவாபி பள்ளிவாசல் சம்பந்தமான ஆர்குமெண்ட் வரும்போது உச்சநீதிமன்ற நீதிபதி கிட்ட கேட்கும்போது சொல்றாரு அவரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு சட்டம் படி தேவாலயங்களும் பள்ளிவாசல்களும் கோயில்களும் எல்லாமே அப்படி அப்படிதான் இருக்கணும்னு தான் சட்டம் சொல்லுது. ஆனால் அதே சட்டத்துல ஒண்ணு சொல்லப்படுது என்னன்னு சொன்னா, ஒரு ஆய்வு வந்துச்சுன்னு சொன்னா அந்த ஆய்வை நீங்கள் தடுக்க கூடாதுன்னு சொல்லு. அதன் அடிப்படையில தான் இவர்கள் மனு செய்தார்கள் சொன்னா அந்த மனுவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சொல்றாங்க. ஒரு சட்டம் வருது, அந்த சட்டம் எதுக்காகன்னு சொன்னா இது மாதிரியான குழப்பங்கள் வரக்கூடாதுன்னு தான் அந்த சட்டமே சொல்றான். அதுல ஒரு கண்டுபிடிப்பை பிடிச்சி ஆய்வு தானே செய்ய சொல்றோம், அதுல என்ன தப்பு, அதுல எப்படி நம்பர் பண்றது எப்படி தப்புன்னு சொல்லி சந்திரசூட் சொல்றாரு. அவர் கொடுத்த அந்த வழிகாட்டின் அடிப்படையில தான் இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இதோட முடிஞ்சிருமா நீங்களா நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது. எப்படி இது என்ன இந்த முஸ்லிம்கள் மீது அசுரன் போன்கின்ற இந்த திரைப்படங்கள் மூலியமாக முஸ்லிம்களை வஞ்சகப்படுத்தி இந்த இந்துக்களும் முஸ்லிம்களும் எப்பவுமே ஒன்னாவே இருக்கக்கூடாது. இந்த முஸ்லிம்களை காட்டி காட்டி தான் இன்னைக்கு பிஜேபி ஆட்சியில இருக்கிறான். இது எல்லாத்தையுமே தான் நம்ம சொல்லணும். நம்மை விட நம்மை விட நம்முடைய தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய இந்து சகோதரர்கள் இடத்துல நாம எல்லாம் புரிய வைக்கணும். இன்னைக்கு இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய மாநிலம் எது தெரியுமா? ஒற்றுமையிலே திகழக்கூடிய மாநிலங்கள் எது தெரியுமா? தமிழகமும் கேரளமும் தான். ஏன் காரணம் என்னன்னா, இங்க எல்லாருமே படிச்சவன் இருக்கிறான். நான் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு போயிருக்கிறேன். உத்தரப்பிரதேச மாநிலத்துல போகும்போது ஞானவாபி பள்ளிவாசல் போறதுக்காக நான் போறேன். ஞானவாபி பள்ளிவாசல் முன்பே போலீஸ் என்ன தடுக்கிறான். ஏன்னு கேட்டா ஜும்மா தொழுகைக்கு மட்டும் தான் இங்க உள்ள வரணும், மத்தவங்க வெளியில போங்கன்னு சொல்றான். அப்போ என்னோடு வந்த இந்து சகோதரர்கள் என்ன என்ன பண்றாங்க, அந்த பள்ளிவாசல் ஒட்டி இருக்கிறது தான் கிருஷ்ணன் கோயில். அந்த கோயிலுக்குள்ள நான் போறேன். உள்ள போனேன். அந்த பள்ளிவாசலுடைய முகப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த பள்ளிவாசல் இந்த கோயிலோட எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்குன்னு நான் பார்க்கணும்னு என்னுடைய ஆவல், என்னுடைய தேடல். நான் போன கோயிலுக்கு தான் சகோதரர்களை, பள்ளிவாசலும் கோயிலுடைய செவரும் ஒரே செவரு தான். அதை வச்சுதான் அந்த ஞான பள்ளிவாசல்ல சொன்னான் அவன், இந்த பள்ளிவாசல் இருக்கு, இந்த பள்ளிவாசல் கோயிலுடைய கட்டிடத்தை இடிச்சிட்டு தான் இங்க பள்ளிவாசல் கட்டப்பட்டதுன்னு சொன்னாங்க. அதை பார்ப்பதற்காக தான் போனேன். கோயில் வழியாக தான் போனேன். கோயிலில் என்னை அனுமதித்தார்கள். அங்க ஒண்ணும் முஸ்லீம் வராதெல்லாம் சொல்லல. நாம போனது அந்த மாதிரி தாடியோட தான் போனோம், சேவிங்கெல்லாம் பண்ணல, தொப்பி மட்டும் தான் இல்லை. அந்த பள்ளிவாசலை பார்த்தோம்.
மனதளவு வேதனையான செய்தி. இப்போ இதே போன்று பள்ளிவாசல் எல்லாம் அப்படியே நின்றுமா? இப்போ இந்த ஷாஹா ஜாமா மஸ்ஜிதோட நின்றுச்சா? தெரியாது. இன்னொரு தகவல் தெரியுமா உங்களுக்கு? அஜ்மீர் பள்ளி, அஜ்மீர் தர்கா இருக்குல்ல, நீங்க போகக்கூடிய அஜ்மீர் தர்கா, அந்த அஜ்மீர் தர்காவுல சிவன் இருக்கான்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். நீ யூடியூப்ல போய் பாருங்க, அஜ்மீர் தர்கா, அஜ்மீர் தர்கா சம்பந்தமாக வழக்கு பதிவாயிருக்கு. தாஜ்மஹால ராம் மஹால்ட்டான். இன்னும் இதே மாதிரி வந்துட்டே தான் இருப்பாங்க. அவர்களுடைய கணக்கின்படி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கணக்கின்படி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் இன்னும் இடிக்கப்பட்ட இருக்கு. இதை இந்த மக்களிடத்துல கொண்டு செல்வது யாரு? நாம தாங்க போகணும், நாம தான் போய் ஆகணும். உயிரை மயிராக நினைக்கக்கூடியவர்கள் தான் இஸ்லாமியர்கள். யா அதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது, அதுல மாறுபட்ட கருத்துலாம் கிடையாது. பொறுமையா இருக்கணும். என்னத்துக்கு பொறுமை? அல்லாஹ் சொல்றான், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கன்னு சொல்றான். அந்த பொறுமையும் அந்த தொழுகையும் தான் நம்ம கிட்ட இருக்கு. நிச்சயமாக ஏதோ ஒண்ணு இப்ப இவங்கெல்லாம் சொல்றாங்க பாருங்க, கனவுல எனக்கு வந்து ராமன் வந்து சொன்னாரு, சீதை வந்து சொன்னாங்க, நான் பிற மத கடவுள்களை கொச்சைப்படுத்தல, இந்த சங் பரிவார கூட்டங்கள் சொல்லக்கூடிய கருத்தை நான் சொல்றேன். ராமன் சொன்னாங்க, சீதை கனவுல வந்து சொன்னாங்க, இந்த இடத்துலதான் இப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஒரு நாளைக்கு எங்களுக்கு எப்பயாவது கனவுல ஏதாவது ஒன்று வந்து சொல்லி அங்க போய் அங்க போய் அப்படி டம்புன்னு போயிருச்சுன்னா, இதயம், இதயத்தை சொல்றேன், இதயம் டமாருன்னு இதயம் வெடிச்சிருச்சுன்னு வைங்க, என்ன நான் சொல்றது, தாங்க முடியாது. இதயம் வெடிக்கிற அளவுக்கு நமக்கு எதுவுமே வந்துடக்கூடாது. அல்லாட்ட தான் பிரார்த்தனை செய்யறோம். இதயம் வெடிக்கிற அளவுக்கு எந்த ஒரு சோகமான கதைகளும் வந்துடக்கூடாது. நாளைக்கே இந்த கூட்டத்துல ஷஹீத் அவருக்கு எத்தனை பேர் தயார்னா எல்லாருமே வந்துருவாங்க. ஷஹீத் என்றால் என்ன? குண்டு வைக்கிறது. இதுதான் போலீங்க பிஜேபி சொல்ற இதுதான். ஷஹீத் என்ன தெரியுமா? பாய்ங்க பேசுவாங்க, ஷஹீதுன்னு சொன்னா உளவுத்துறையே கண்காணிங்க, அவன் ஷஹீதுன்னு சொன்னா அவனை தூக்கி உள்ள போட்டுடுவான். ஷஹீதுனா என்ன தெரியுமா உங்களுக்கு? அல்லாவிற்காக போராடுவது, அல்லாவிற்காக இந்த கூட்டம் சேர்த்து, இது ஷஹீது. இந்த பள்ளிவாசலுக்காக எத்தனையோ முஸ்லீம்கள் இந்த சேலம் மாநகரத்துல இருக்கிறாங்க, மாவட்டத்தில் இருக்காங்க. அத்தனை நபர்கள் இங்க வந்துட்டாங்களா? அத்தனை நபர்கள் வந்திருந்தாங்கன்னு சொன்னா இன்னைக்கு ரோட்டு இப்படி ஃப்ரீயா இருந்திருக்குமா? இருக்காது. அல்லாஹ் யாரை நாடுகிறார்களோ அவர்கள் தான் இங்க வருவார்கள். அப்ப அல்லாஹ் நாடி இருக்கிறான், இது ஒரு ஷஹீத். அல்லாஹ்விற்காக ஒருத்தரை ஒதுங்குவதும் அல்லாஹ்விற்காக ஒருவரை சேர்ப்பது சேர்த்துக் கொள்வது எல்லாமே ஷஹீத் அந்தஸ்துங்க. வெறும் கொலை பண்றது, வாள் எடுக்கிறது, குண்டு வைக்கிறது, இப்படிதான் சொல்லுவான் பிஜேபி காரன். அப்படிதான் கிடையாது. இப்படிதான் முஸ்லீம்களை என்ன பண்றான் அவன், ஒரு தனிப்பட்ட முயற்சியில அவனுடைய பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கு. கடைசியாக ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லி என்னுடைய உரைக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். இந்த டிஎன் நியூஸ்ன்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் இருக்கு.
அருமை தம்பி அஸ்கர் அவர்கள் பேஸ்புக்ல ஒரு பதிவை போட்டாங்கன்னு சொல்லி இச்சிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை உடனே ஒரு எஸ்ஐ வரார். அங்கிருந்து வந்த உடனே அவர் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுறாரு. அஸ்கர் அவர்கள் இந்த சமூகத்திற்கு எதிராக கருத்தை பதிவு செய்து விட்டார், இது வந்து இரு சமூகங்களுக்கு இடையே பதட்டத்தை உண்டு பண்ணுதுன்னு சொல்லி அஸ்கரை அவர்களை கைது செஞ்சுட்டாங்க. எப்போனா ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். யூடியூப் சேனல்ல கணேசன் என்கின்ற ஒரு இந்து முன்னணியை சேர்ந்தவன் நான்கு நாட்களுக்கு முன்னாடி பதிவு போடுறான். இந்த இஸ்லாமியர்கள், இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள், இவர்கள் எல்லாம் இந்த நாட்டுக்கு இருக்கவே கூடாது. ஏண்டா உங்களுக்கு எல்லாம் பாகிஸ்தான் திருப்பி கொடுத்தாச்சு இல்ல, நீ ஏன்டா இன்னும் பாகிஸ்தானுக்கு போகாம இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அவன் யூடியூப்ல பகிரங்கமாக நம்முடைய இஸ்லாமிய தலைவர்களை குற்றப்படுத்தி சொல்றான். இதுவரை அவர்களை கைது செய்யல, கைது செய்யப்படவில்லை. நம்முடைய சகோதர அமைப்பின் மூலியமாக இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு, ரெண்டு நாள் இருக்கும், இன்னைக்கு வரைக்கும் அவனை கைது செய்யல. தமிழக காவல்துறை நாங்க எதிர்பார்க்கிறது என்ன தெரியுங்களா? ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு அடுத்தபடியாக இருக்கிறதா தமிழக காவல்துறை அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் உங்களிடத்துல எதிர்பார்ப்பது அப்படிதான். ஒரு தவறு நடக்கும்னு சொன்னா அவன் இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்தவனா இருக்கட்டும், புத்தனா இருக்கட்டும், ஜைனனா இருக்கட்டும், எவனோ இருந்துட்டு போறான். ஒரு தப்பு செய்யறான்னு சொன்னா அந்த தப்பு செய்யக்கூடியவனை நீ கைது பண்ணி என்ன பண்ணிருக்கணும்? அரெஸ்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா? முஸ்லீமுக்கு ஒரு நீதி, சங் பரிவார கூட்டத்துக்கு ஒரு நீதியா? ஹெச் ராஜா மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் மீது ஜவாஹிருல்லா அவர்களை அவன் சொல்றான், ஹெச் ராஜா சொல்றான் அவன் பயங்கரவாதி. திருமாவளவன் அவர்களை பயங்கரவாதின்னு சொல்றான். அவன் இன்னைக்கு ரோட்ல இன்னும் ஹெச் ராஜா களமாடிக்கிட்டு இருக்கிறான். அவனை தூக்கி உள்ள தூக்கி வைக்க திராணி இல்லை நம்ம போலீஸ். எல்லா போலீஸுக்கும் நம்ம சொல்ல முடியாது. தமிழ்நாடு போலீஸ்லயும் சில சங்கி கூட்டங்கள் இருக்கதான் செய்யுது. ஹெச் ராஜா வந்து இன்னைக்கு நேத்து ஒரு கூட்டத்துல பேசியிருக்காரு, அவரை ஏன் இன்னும் கைது செய்யல? இதே ஒரு இஸ்லாமிய பேசிட்டான்னு சொன்னா, இதே நான் சொல்றேன், இப்ப ஹெச் ராஜா ஒரு பயங்கரவாதி தீவிரவாதி, நீங்க என்ன விட்டுருவீங்களா? மோடி அவர்கள் பயங்கரவாதி தீவிரவாதி நான் பேசிட்டேன்னா விட்டுருவீங்களா? அப்படிலாம் பேசக்கூடாது, சட்டம் சொல்லுது. நான் போய் மோடியை போய் பயங்கரவாதி தீவிரவாதிங்க தீவிரவாதிக்கு எதிராக மோடி செயல்பட நான் சொல்ல முடியுமா? சொல்லக்கூடாதுங்க. இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர் அப்படின்னு சட்டம் சொல்லுது. அமித்ஷா அவர்கள் பயங்கரவாதி அப்படின்னு சொல்லக்கூடாது, சட்டம் சொல்லுது. அவர்கள் பொறுப்புல இருக்கிறாங்கன்னு சொல்லி பயங்கரவாதி தீவிரவாதின்னு இல்ல, பாமர மனிதனாக இருந்தாலும் மோடியா இருந்தாலும் அவன் அப்பனா இருந்தாலும் எவனா இருந்தாலும் அவனை பயங்கரவாதி தீவிரவாதின்னு சொல்லாதப்பா அப்படின்னு சட்டம் சொல்லுது. ஆனா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? சட்டத்தை மதிக்கிறாங்களா? கிடையாது. எனவே அன்பிற்கினிய சகோதரர்களை பாருங்க, இப்படியே போட்டு இப்படியே மைக்க வச்சுக்கிட்டு பேசிட்டு இருப்போம்னு மட்டும் நீங்க நினைச்சுக்காதீங்க. தயவு செய்து இப்படியே நினைத்து இப்படியே காலமெல்லாம் போயிரும் நினைச்சிடாதீங்க. எங்களுடைய அன்பிற்கினிய அண்ணன் அமான்பாய் அவர்கள் சொன்னார்கள், யா எல்லாருமே செத்துட்டாங்கன்னு சொன்னா பள்ளி வாசல் யார் தொழுவுறதுன்னு சொன்னாங்க. அமான்பாய் போன்ற எங்களுடைய தலைவர்களை பள்ளி வாசலை அமர்ந்து விட்டு அடுத்த கட்டமாக நாங்கள் களத்தில் இருப்போம்.
எங்களுக்கும் பள்ளிவாசல தொழுகவும் தெரியும், தொழ வைக்கவும் தெரியும், எல்லாமே எங்களுக்கும் தெரியும். எல்லாருக்குமே ஒரு கால அவகாசம் தான். எனவே நிச்சயமாக அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்தவனாக, யார் ரப்பே இந்த உயிர் இருக்கு பாருங்க, இந்த உயிர் சுகரோ, இந்த உயிர் எப்படி போயிடக்கூடாது, சுகர்ல மட்டும் போயிடக்கூடாது. பாய் கைசா பாய் உன்னை குஜரா உனக்கு சுகர் படுகாப்பா அப்படி இறந்துடக்கூடாது. பாய் கைசா பாய் உன்னை குஜரா பாய் உங்க ஹாத்தா பாவாரத்தி கசிட்ல பாய். ஆ, இந்த உயிர் எப்படி போகணும் தெரியுமா? எப்படி பாய் அவர் இறந்தாருன்னு கேட்கும் போது சொல்லணும், அவர் இந்த மக்களுக்காக, இந்த சமூகத்திற்காக, அல்லாஹ்வுக்காக உயிர் திறந்தார் என்ற அந்த நோக்கத்திற்காகத்தான் நாம் பேசப்பட வேண்டும். சுகருக்காக மைத்தா போட்டாருன்னு சொல்லி மட்டுமே என்னைக்குமே பேசக்கூடாது. இந்த உலகத்துல நாம் வழி வழிபோக்கர்கள், அவ்வளவுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த துனியாவுல நீங்க எப்படி தெரியுமா வாழணும், இந்த துனியாவுல நீங்க எப்படி வாழணும் தெரியுமா? வழிபோக்கர்களாக மட்டுமே வாழுங்கள். உங்களுக்கான நிரந்தரமான உலகம் மறுமை. மறுமைக்காக இந்த உலகத்துல நீங்க வெறும் எக்ஸாம் மட்டும் தான் எழுதுறீங்க, வழிபோக்கர்களாக மட்டும் இருந்து விட்டு வாழ்ந்து விட்டு வாருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. எனவே அன்பிற்கினியவர்களே, இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே மறுமைக்காகவும் சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கத்திலேயே உயர்ந்த இடமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நாம் எல்லோருமே சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த பள்ளிவாசலை சம்பந்தமாக இனி நாங்கள் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை தான். இப்ப அங்க இன்னைக்கு ஜும்மா நடக்கல, அந்த பள்ளிவாசல்ல மூடிட்டான், இழுத்து மூடிட்டான். இன்னும் உங்களுக்கு பத்து நாட்கள் கால அவகாசம் அப்படின்னு யார் சொல்றாங்க? எங்களுடைய தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் பத்து நாட்கள் பொறுமையாக இருங்கள், நிச்சயமாக அந்த பள்ளிவாசலுடைய கதவுகள் திறக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதை சொல்றேன் நான் உங்ககிட்ட. இன்னும் பத்து நாட்கள் நம்முடைய தலைவர்கள் பொறுமையாக இருக்க சொல்லியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னும் பத்து நாட்கள் நாம் பொறுமையாக இருப்போம். மீண்டும் அந்த பள்ளிவாசலே அல்லாஹ்வுடைய பாங்கு ஓசை கேட்கும் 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 என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.